Hi hello guys friends, காஞ்ச சுண்டக்காவை வச்சு இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சுருக்கிறீங்களா? வத்த குழம்பு. இது நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது கொஞ்சமாக கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே அந்த வத்த குழம்பு மாதிரியே டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. கம்மியான பொருட்களை வச்சு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக குழம்பு செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த சுண்டைக்காயில் வந்து கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இருக்காதுங்க. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்பு சரியில்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் கூட நீங்கள் இந்த மெத்தடில் இந்த சுண்டைக்காய் குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. சுண்டைக்காயில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. குழந்தைங்கள்லாம் சுண்டைக்காய் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி காஞ்ச சுண்டைக்காயில் வத்த குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்களேன், சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க இந்த சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம காஞ்ச சுண்டக்காய் வச்சு வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த வத்த குழம்பு வந்து நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, சேம் அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக சுண்டக்காய், காஞ்ச சுண்டக்காய் எடுத்துருக்குறேங்க. இந்த சுண்டக்காய் வத்தல் வந்து நான் வீட்லேயே செஞ்சது தான், பச்சை சுண்டக்காய் வச்சு. இங்கே பாருங்கள், இப்போ சுண்டக்காவை நல்லா எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுண்டக்காவை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி நம்ம குழம்பு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த கசப்பு தன்மையே இருக்காது உங்களுக்கு. குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டில் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ இங்கே பாருங்கள், சுண்டக்காய் வந்து நல்லா இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வத்த குழம்பு நல்லெண்ணெயில் செய்யுங்க, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அதே எண்ணெயில் வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக தான் இருக்குது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். வெந்தயத்தை அப்படியே ஆட் பண்ணிடலாம். வெந்தயம் கொஞ்சம் ஓரளவுக்கு பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ கடுகு வெந்தயம் நல்லா பொரியட்டும். இங்கே பாருங்கள், இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்ச உடனே நான் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி ஃபுல்லாக பூண்டு இந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் பூண்டு வந்து இந்த குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா வந்து வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோன்னு ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது 2 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும்ங்க. அது வரைக்கும் வெங்காயம் நல்லா வதங்கணும்.
இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே வந்து இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்தோடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் தூள், காரத்தூள், அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் போடும்போது குழம்பு வந்து நல்லா கலர் சூப்பராக கொடுக்குங்க, அதுக்காக தான் ஆட் பண்ணுறது. அடுத்தது 2 டீஸ்பூன் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு முறை எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து இந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாம் கரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் குழம்பு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டே இருக்காது, அதனுடைய கலரும் வந்து மாறிடும் அடி பிடிச்சிருச்சுன்னா. இப்போ இங்கே பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 3 தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்து மீடியம் சைஸில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நம்ம எப்பயுமே கிரேவிக்கு அரைச்சி சேர்க்கும்போது கிரேவி கொஞ்சம் நல்லா திக்னஸாக கிடைக்கும். உங்களுக்கு அரைச்சி சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் கட் பண்ணி கூட பொடிசாக கட் பண்ணி கூட சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ தக்காளியை போட்டுட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இப்போ குழம்பு இது சாரி தக்காளி வந்து நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிட்டு நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் எல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளி எல்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். புளி வந்து இந்த கிரேவிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக தூக்கி கொடுக்கோங்க. இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணி வேணும். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேங்க. புளியோடைய தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர், மொத்தமாக 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சுண்டக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், புளி ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதி வந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சுண்டக்காய், இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் அந்த சுண்டைக்காயில் அந்த மசாலாஸ் எல்லாம் இறங்கி நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க.
இங்கே பாருங்கள், இப்போ சுண்டக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம போட்ட புளியெல்லாம் கூட புளியோடைய பச்சை ஸ்மெல்லாம் நல்லா சூப்பராக போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரெல்லாம் கம்மியாக இருந்துச்சுனாக்கா மறுபடியும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்குறேங்க. இது இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு வெல்லம் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் ஒயிட் சுகர் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லம் போடும்போது இந்த புளிப்பு, காரம் எல்லாமே அப்படியே நம்மளுக்கு சூப்பராக தூக்கி கொடுக்குங்க. கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டல்லெல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டில் கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், வெல்லத்தை போட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இப்போ குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணல. இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயும் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சுங்க. சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.